ஹரே கிருஷ்ணா. நேயர்களுக்கு முதற்கண் வணக்கங்கள். கேள்வி என்னன்னா, உண்மையான ஆன்மீக குருவை கண்டறிவது எப்படி? இன்றைய காலகட்டத்தில் நிறைய ஆன்மீக குருக்கள் வெளிப்புற தோற்றத்தில் குருக்களைப் போல இயங்கினாலும் அவர்களால் மக்களுடைய வாழ்க்கையை செவ்வனே பக்தியில் ஈடுபடுத்த முடியலையே, வாழ்க்கையை மாற்ற முடியலையே, பக்தி தொண்டில் ஈடுபடுத்த வைக்க முடியலையே அப்படின்ற கேள்விதான் முதல் கேள்வி வந்திருக்கு. முதல்ல குரு என்றவர் யார் அப்படின்றதை அறிந்து கொள்வதற்கு சாஸ்திரம் நிறைய விஷயங்களை சொல்லிக் கொடுக்கின்றது. அதை மூன்றாக பிரிக்கலாம் அதனுடைய சாராம்சத்தை. ஒன்று என்ன அப்படின்னா, நான் சொன்ன மாதிரி ஒரு குரு சீடர் பரம்பரையில் வந்திருக்க வேண்டும் முதல் அந்த குரு. விஷ்ணு புராணத்துல சிவபெருமான் பார்வதிக்கு சொன்ன விஷயம் என்னவென்றால், 4 பகவானை சேவை செய்வதில், பகவானை அடைவதில் 4 வழிமுறைகள் தான் இருக்கு. அதை 4 வழிமுறைகள்னு சொல்லுவது 4 விதமான குரு சீடர் பரம்பரை தான் இருக்கின்றது, அங்கீகரிக்கப்பட்ட குரு சீடர் பரம்பரை. அந்த அங்கீகரிக்கப்பட்ட குரு சீடர் பரம்பரை ஏன் முக்கியம் என்றால், மனம் போன போக்கில் நான் நினைத்ததுதான் ஆன்மீகம், நான் நினைப்பதுதான் ஆன்மீக வாழ்க்கை, நான் நினைப்பதை கடைபிடித்தால் பகவானை அடையலாம் அப்படின்னு சொல்லக்கூடிய எண்ணமே நமது சனாதன தர்மத்தில் கிடையாது. உதாரணத்துக்கு எடுத்துப்போம். நீங்க டாக்டராக மாறணும், டாக்டர் ஆகணும். அதற்கு என்ன தகுதி தேவை? முதல்ல 12ஆம் வகுப்பு வரைக்கும் படிக்கணும். அதற்கப்புறம் அதற்கு தகுந்த மதிப்பெண் இருந்தால் ஒரு MBBS கற்றுக் கொடுக்கக்கூடிய அங்கீகரிக்கப்பட்ட காலேஜில் சேரணும். அந்த அங்கீகரிக்கப்பட்ட காலேஜில் சேர்ந்தீங்கன்னா உங்களை 5 வருடங்களில் அவங்களை அந்த நெறிமுறைப்படுத்தி டாக்டருக்கு தேவையான அனைத்து வஸ்துக்களையும் உங்களுக்கு கொடுத்து ப்ராக்டிக்கல் நாலேஜ் கொடுத்து உங்களை அப்புறம் டாக்டர் அப்படின்ற ஒரு முத்திரையோடு வெளிப்படுத்துவார்கள். இதே தான் ஆன்மீகமும். ஆன்மீகம் என்ன? ஒரு அங்கீகரிக்கப்பட்ட குரு சீடர் பரம்பரையில் வரக்கூடிய குருவிடம் சரணடைந்து அவருக்கு சேவை செய்து தத்வித்தி பிரணிபாத்தேன பரிபிரஷ்டேன சேவையா உபதேசாதி தத் ஞானம் ஞானினா தத்துவதர்ஷினகான்னு பகவத்கீதையில் கிருஷ்ணர் சொல்றார். தத்வித்தி பிரணிபாத்தேன, அந்த குருவை கண்டறிந்து அந்த குருவிடம் சரணடைந்து அந்த குருவுக்கு சேவை செய்து அந்த குருவினிடம் கேள்வி கேட்டு எப்படி ஞானத்தை பெறுவது, எப்படி வாழ்க்கையை வாழ்வது, எப்படி பகவானை அடைவது அப்படின்னு அவருக்கு சேவை செய்து அதன் மூலியமாக பகவானை புரிந்து கொண்டு தெரிந்து கொண்டு அதற்கு சேவை செய்து வாழ்க்கையை நெறிமுறைப்படுத்த முடியும்னு சாஸ்திரம் சொல்கின்றது. அப்ப முதல் விஷயம் என்ன? இந்த குரு என்பவர் அந்த அங்கீகரிக்கப்பட்ட குரு சீடர் பரம்பரையில் வந்திருக்கின்றாரா அப்படின்ற முதல் பார்வை வேண்டும். இரண்டாவது பார்வை என்ன? அப்படி வந்திருந்தால் கூட அவர் குருவினுடைய அனைத்து விதமான கேரக்டரிஸ்டிக்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய வெளிப்பாடு அவருக்கு இருக்கா?
குருன்றவர் என்னைக்குமே நான் தான் குரு, நீ தான் சிஷ்யன், எனக்கு அடிபணிய வேண்டும் என்று சொல்லக்கூடியவர் குருவாக இருக்க முடியாது. கிருஷ்ணர் பகவத்கீதை என்ன சொல்றாருன்னா, பாகவத புராணத்துல என்னுடைய கோபி பர்த்தூர் கமல் பதக்கமலையோர் தாச தாச தாசானு தாசன்னு சொல்லப்பட்டிருக்கு. நான் பகவானினுடைய தாசனுக்கு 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 தாசன் அப்படின்னு சொல்லக்கூடியவன் தான் குரு. எல்லா விதமான பக்தர்களுக்கு நான் தான் தாசன், அடியேன் தாசன் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்களில் வாழக்கூடியவர் தான் குரு. நான் உயர்ந்தவன், எனக்கு எல்லா ஞானமும் இருக்கு, நீங்கள் எல்லாரும் எனக்கு அடிபணிய வேண்டும், நீங்கள் எல்லாரும் எனக்கு சிஷ்யர்கள்னு சொல்லக்கூடிய முதல் வார்த்தையே அந்த அகங்காரத்தினுடைய வெளிப்பாடே குருவினுடைய அந்த செயல்பாட்டிற்கு விருத்தமானது, எதிரானது. இது இரண்டாவது உதாரணம். மூன்றாவது, குரு என்று சொல்லக்கூடியவர் நான் கடவுள் அப்படின்ற விஷயத்தை என்றைக்குமே சொல்ல மாட்டார். இன்னைக்கு கலியுகத்துல, இன்னைக்கு காலகட்டத்துல நாம பார்க்கிறோம், நான் தான் கடவுள், நான் தான் அவதாரம், என்னைக்கு சரணடைந்தால் எனக்கு நான் தான் பகவானுடைய அவதாரம்னு சொல்லி நிறைய பொய் பிரச்சாரங்கள் நடந்து கொண்டிருக்கு. பகவானே என்ன பண்ணுவார் அப்படின்னா, நாம நம்மளுடைய ஆர்வத்தை தெரிவித்தோம், பகவானிடம் வேண்டினோம் என்றால், பகவானே எனக்கு தகுந்த குருவை காட்டு, தகுந்த குருவிடம் நான் சரணடைந்து என்னுடைய வாழ்க்கையை வெற்றி பாதையில் கொண்டு போய் செல்ல வேண்டும் நினைத்தோம் என்றால் பகவானே ஹிதயத்தில் இருக்கின்றார், அவரே காட்டுவார். நான் வெறும் ஆன்மீகம்ன்றது ஒரு பெரிய ஒரு போர்வை, ஆன்மீகம்ன்ற பாதையில் நான் செல்லக்கூடிய விஷயங்களில் வெறும் ஃபேஸ்புக்லேயோ இன்ஸ்டாகிராம்லேயோ போஸ்ட் பண்ணுவதற்காக நான் ஆன்மீகம் செல்கின்றேன்னு சொன்னால் பகவானும் அந்த மாதிரி குருவை உங்களுக்கு காட்டுவார். இன்னைக்கு நிறைய மக்கள் கோயில்களுக்கு எதுக்காக போறாங்க? பகவானிடம் தரிசித்து பகவானை ஆறுதல் பெற்று ஆசி பெற்று வருவதற்காக வராங்க. இல்லை, நான் நிறைய பேரை பார்க்கிறேன், வெறும் ஃபோட்டோ எடுத்து தன்னோட இன்ஸ்டாகிராமில் போஸ்ட் பண்ணுவதற்காக, ஃபோட்டோ எடுத்து யூடியூப்ல போடுவதற்காக, ஃபோட்டோ எடுத்து வீடியோ எடுத்து தன்னுடைய ஃபேஸ்புக் பதிவு செய்வதற்காக. இப்படி இருந்தால் எப்படி பகவானை சந்திக்க முடியும்? எப்படி பகவானை பார்க்க முடியும்? ஆன்மீக குருவை தேட முடியும்? அப்ப நமக்கு முதல்ல அதற்குரிய ஆர்வம் வேண்டும். ஆர்வம் இருந்தால் நமக்கு முதல்ல டாக்டர் ஆகணும்னு ஆர்வம் இருக்கணும். அப்ப தகுந்த காலேஜுக்கு போக முடியும், தகுந்த பாடங்களை படிக்க முடியும், டாக்டராக மாற முடியும். எனக்கு முதல் ஆர்வமே இல்லை அப்படின்னு சொன்னோம்னால் நமக்கும் அங்கீகரிக்கப்படாத பாதையில் இல்லாத சில குருக்கள் தான் கிடைப்பாங்க. அதனால முதல்ல நமக்கு ஆர்வம் ஏற்பட வேண்டும். நாமெல்லாம் பார்த்திருக்கோம், எங்களுடைய கிருஷ்ண பக்தி இயக்கத்தில் ஆர்வத்துடன் இருந்த மக்களுக்கு எல்லாருக்கும் தகுந்த குரு கிடைச்சிருக்காங்க. நான் சொன்ன மாதிரி 160 நாடுகளில் இன்னைக்கு இயங்கிக் கொண்டிருக்கு இந்த கிருஷ்ண பக்தி இயக்கம். 160 நாடுகளில் அவளுக்கு தகுந்த குருக்கள் கிடைக்கிறாங்க. சோமாலியா நாட்டில் தகுந்த குரு கிடைக்கிறார், பாகிஸ்தானில் தகுந்த குரு கிடைக்கிறார், ஆஸ்திரேலியா தகுந்த குரு கிடைக்கிறார். அவங்களுக்கே கிடைக்கும் போது பாரத புண்ணிய பூமியில பிறந்த நமக்கு கிடைக்காதா? கண்டிப்பாக கிடைக்கும். அதனால நீங்க எல்லாரும் குரு என்பதை யார் என்பதை புரிந்து கொண்டு அவரை எப்படி தேர்ந்தெடுப்பது, அவரிடம் எப்படி சரணடைவது, பகவானிடம் வேண்டினால் அவரே நமக்கு தகுந்த குருவை காட்டுவார் என்பதில் எள்ளளவும் சந்தேகமில்லை. ஹரே கிருஷ்ணா.